ஒரு ரெண்டு வாரமாக சில பல காரணங்களால் நம்ம தோட்டத்தை பராமரிக்க முடியாமல் போயிடுச்சு. அது என்ன சொல்கிறேன்னு தெரில. ம் சரி, எல்லாமே செடிகள்லாம் கொஞ்சம் வாடி போயிடுச்சு. ஆனால் அவங்க எவ்வளோ தான் வாடினாலும் நான் எப்போ வருவேன்னு ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கறனால சில மரங்கள், ஐ மீன் அந்த இது ட்ராகனு, கொஞ்சம் பெரிய பெரிய மரமெல்லாம் அது கொஞ்சம் வாடாமல் தான் இருக்குது. தண்ணி ஊற்ற சொன்னாங்க, தண்ணி ஊற்றலை. யார் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றாட்டாலும் என்னுடைய பெட்டு வந்து எப்பயுமே கார்டனில் வந்து உட்காந்து காவல் காத்துட்டு அது பாட்டுக்கு சுற்றி அது எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இங்கே மேலே வந்து எலி தொல்லையோ மற்ற எந்த தொல்லையோ வரவே இல்லை. நம்ம பெட்டு தான் எப்பயுமே நம்ம ஒரு உயிரினங்களை வளர்க்குறப்ப அதுக்குரிய அந்த பாசமும் அந்த நேசம் அந்த பொறுப்பு வந்து வேறு மனுஷர்கள் கூட கிடையாதுங்க. எல்லாமே வாடிடுச்சு. இதில் உள்ள செடியவே காணோம், துளசியெல்லாம் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, எல்லாம் வந்து இப்போ வந்து என்னுடைய சுவாச காற்று பட்டுருச்சு இல்லையா, இப்போ நான் அதுக்கு முன்னாடி மூவ் பண்ணுறேன் இல்லையா, அதனால் இவங்கெல்லாம் இன்னும் வளர்ந்துருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாம் காஞ்சி போய் இருக்காங்க. அத்திப்பழம்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. வெண்டைக்காலாம் தொப்பி வெண்டை அப்படியே போயிடுச்சு. அப்பப்போ கார்டனுடைய பரிதாப நிலைமையை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பாருங்கள், அத்தியெல்லாம் அப்படியே வாடி போயிடுச்சு. பட் கம்பு இதில் கொஞ்சம் துளிர் வர்ற மாதிரி இருக்குது, வரும்னு நினைக்கிறேன். வந்துடுவாங்க, நம்ம வந்துட்டோம்ல, இன்னும் அவங்களும் வந்துடுவாங்க. அது நம்மளை பார்த்த உடனே அவங்களும் எழும்பிடுவாங்க. மல்லிகைப்பூ செடியெல்லாம் போயிடுச்சு. ம் வாடி போனவங்களையெல்லாம் இந்த உயிரோட்டமாக எழுப்ப வேண்டியதான். கார்டனை வளர்த்துட்டு இந்த மாதிரி போகிறப்ப ரொம்ப ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருக்குது. இவங்க மல்பெரி மட்டும் நல்லா இருக்காங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது நம்ம வந்து மனசை தேத்திக்கலாம். மாதுளையெல்லாம் மேலையெல்லாம் காஞ்சி போச்சு. ஷோ, ஆனால் வேர் நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஸ்பைடர் நல்லா தான் இருக்காங்க. இவங்க வாட்டர் ஆப்பிள் நுனியில் பூரா காஞ்சிருச்சு. ஆனால் எல்லா பிளான்ட்டுமே வந்து காஞ்சாலும் அதனுடைய வேர் வந்து நல்லா இருக்குது. இது பாருங்கள், என்ன பண்ணுறது, அப்பப்போ இந்த மாதிரி பரிதாப நிலைமையை பார்த்துக்கிட்டு நம்மளும் பரிதாபப்பட்டுட்டு கொஞ்சம் எப்பயுமே இன்பம் இருக்கக்கூடாதுல்ல, துன்பமும் இருக்கணும்ல. அந்த துன்ப சூழ்நிலையில் நம்ம எப்படி வாழணும்னு கற்றுக்கணும். இந்த மரத்துலேருந்து தான் தெரிஞ்சுக்கிறணும். இவங்க வந்துடுவாங்க, ஏசப்பா தான் காப்பாற்றணும். சப்போட்டாலாம் இலை சுருட்டு புழு விழுந்துருச்சு. பூரா கீழே ஃபுல்லாக காய் பூரா உதிர்ந்துருச்சு. மொத்த காயும் உதிர்ந்துருச்சுங்க, அவ்வளோ போயிடுச்சு. சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இன்றைக்கி அதை உயிரோட்டத்தை உண்டாக்கி விட்டுறலாம். ஒன்லி ட்ராகன் மட்டும் நல்லா இருக்காங்க, மீதி எல்லாருமே போயிட்டாங்க. போனவங்களாம் திரும்பி வருவாங்க, நம்பிக்கை இருக்குது. வாழை பாருங்கள், ஏலக்கி சரி, மனசை தேத்திட்டு இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி வேலை நிறையா இருக்குது. கீழே ஃபுல்லாக அந்த செடி காஞ்சு போன செடியினுடைய சருகெல்லாம் கீழே கிடக்குது. இந்த காஞ்சு போன சருகெல்லாம் முதல்ல இன்றைக்கி வந்து வாரி கட்டிக்கிட்டு இந்த சருகு இந்த மொட்டை மாடியில் உள்ள எல்லா இலையெல்லாம் கூட்டி அள்ளி தள்ளிட்டு எல்லாத்துக்கும் ஒன்று வந்து உரத்தை போட்டு எல்லாரையும் உயிர் ஊட்டுறதுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக கார்டனில் தாங்க நான் வேலை செய்ய போகிறேன். அப்பா, டிசம்பர் பூலாம் போச்சு, நவாப்பழம் மரம் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன மக்களே, என் கார்டனை பார்த்து கண்ணீர் விட்டிங்களா? கண்ணீர் விட்டதோடு மட்டும் இல்லாமல் அதுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இவங்க தலை தலைன்னு குழு குழுன்னு வளர நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ப்ரேயர் எனக்கு தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் காய்ந்த மரங்களெல்லாம் துளிர்த்து அழகாக வளர்ந்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.